தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திருச்செந்தூர் அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் தங்க மோதிரம் மற்றும் தாய் சேய் ஊட்டச்சத்து பெட்டகமும் வழங்கினார். நிகழ்ச்சிக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ராமஜெயம் தலைமை வகித்து திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைகளில் பிறந்த பதினைந்து குழந்தைகளுக்கு தங்க மோதிரமும் தாய் சேய் ஊட்டச்சத்து பெட்டகமும் வழங்கினார். நிகழ்ச்சியில் திருச்செந்தூர் அரசு தலைமை மருத்துவ அலுவலர் பாபநாசகுமார், திருச்செந்தூர் நகராட்சி துணைத் தலைவர் செங்குழி ரமேஷ், நகர செயலாளர் வால் சுடலை, நகராட்சி கவுன்சிலர்கள் செந்தில்குமார், தினேஷ் கிருஷ்ணா, சுதாகர், முத்துகிருஷ்ணன், இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர்கள் ஸ்டாலின், பால்துறை, முன்னாள் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் மணல்மேடு சுரேஷ், நகராட்சி இளைஞரணி சிவராசன், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் பொன் முருகேசன், நம்பிராஜன், டேனியல், சுரேஷ், பிரவீன், நகர அமைப்பாளர்கள் கோட்டை ஜான், கார்த்திகேயன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஒன்றுபட்டு போராடுவோம். இதுதான் ஒரே இலக்கு. வாழ்க தளபதி, வாழ்க வாழ்க தளபதி, வாழ்க
தூக்குங்க, கொஞ்சம் தூக்கி விடுங்க மேலே மேலே கொடி மேலே போட்டோம். வாங்க, அந்த வாங்க வாங்க.